சின்னத்திரையோட ரொம்பவே பிரபலமான ஜோடியான ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் அவர்களோட பல வருஷ கனவான சொந்தமா வீடு வாங்கி இப்போ அதுல அவங்க குடியேறி இருக்க விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. விஜய் டிவில ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியல்ல ரியல் ஜோடியா நடிச்சு அவங்களுக்கு ஏற்பட்ட காதல்னால ரியல் ஜோடியாவும் ஆகிட்டாங்க. மேலும் இப்ப அவங்க சன் டிவில தனித்தனியா சீரியல்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்களோட பல வருஷ கனவான சொந்த வீடு ஒண்ணு இப்போ சென்னையில வாங்கி ஆல்டர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதோட புகுமனை புது விழாவும் இப்ப ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல பல சீரியல் பிரபலங்களும் கலந்துகிட்டு ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஒரு எமோஷனலான விஷயத்த இப்போ ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியா எங்களோட பல வருஷ கனவு இப்ப நனவாகி இருக்கு. இதுக்கு எங்க உழைப்பு மட்டும் காரணம் இல்ல, அதை தாண்டி நீங்க எங்களுக்கு காட்டின லவ் அண்ட் சப்போர்ட்னாலையும் உங்களோட பிரேயர்ஸ்னாலையும் தான் இப்போ நாங்க இந்த கனவை உண்மையாக்கி இருக்கோம். இதுக்கு என்னைக்குமே உங்களுக்கு நன்றியோட இருப்போம் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க. இத பார்த்துட்டு இப்ப ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சமூக வலைத்தளங்கள் மூலியமா சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஆலியா மானசா சஞ்சீவ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.